எல்லாம் பெற்றுக்கொள்கிறார்கள், ஆனா தகப்பனோடு இல்லை. அதன் ரகசியம் என்னன்னு தெரியுங்களா? ஊழியம் இருக்கு, ஊழியம் ஊழியம் பாருங்க. ஏசப்பை விட ஊழியத்தை அதிகமா நேசிக்க கூடாது. சில பேர் பாட்டு பாடுவோம், ஐயோ பாட்டு பாட்டு இல்ல, தகப்பட ஆஸ்தியை விரும்பாதே. இந்த பாட்டை கொடுத்த உன்னை எழுத திறமை கொடுத்த தேவனை மேல அன்பு கூறு. ஆமென். சில பேர் ஊழியம் ஊழியம் போறாங்க, ஆனா நீங்க தேவன் கிட்ட அன்பாய் பேசுறீங்களா? தேவன்கிட்ட கிருபையை பெற்றுக்கொண்டு அதை உலகத்துக்கு செலவழித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவரே எனக்கு கிருபை கொடுங்கப்பா. எதுக்குப்பா உனக்கு கிருபை? அந்த உலகத்துல வாழறதுக்கு நன்று. உலகத்தில் வாழ்ந்தான் கிருபை, தயவு. ஆனால் அந்த கிருபையை வைத்துக் கொண்டு நீ தேவனோடு பேசுகிறாயா? என் மகளே, உனக்கு கிருபை, ஆஸ்தியை பெற்றுக்கொண்டாயே, ரட்சிப்பை பெற்றுக்கொண்டாயே, பாதாளத்தில் போகக்கூடாதபடி நீ பரலோகத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி தேவன் உனக்கு ரட்சிப்பை கொடுத்தாரே, அதை பெற்றுக்கொண்டு நீ தூரமா இருக்கிறாய், ஜெபிக்கல.